திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக டெங்கு பரவல் அதிகரித்து வருகிறதாக நம்முடைய சுகாதாரத்துறை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் சுமார் ஐம்பது பேர் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள் என்றும் சுகாதாரத்துறை அதற்கு அதிகப்படியான நடவடிக்கை எடுத்து வருகிறதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஆகவே தமிழக சுகாதாரத்துறை உள்ளாட்சி அமைப்புகளோடு இணைந்து ஆங்காங்கே வீடுகளில் இன்னும் வெளிப்புறங்களிலும் கூட தேங்கி நிற்கிற நல்ல தண்ணீர் எந்த விதத்திலும் தேங்கி நிற்காதபடி அவைகளை அகற்றவும், கொசுக்கள் எந்த விதத்திலும் தங்கி தாபரிக்காதபடி அவைகளை கட்டுப்படுத்தவும் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். தற்போது தமிழகத்தில் பத்து மாவட்டங்களில் அதிகப்படியாக இந்த டெங்கு பரவல் காணப்படுகிறதாக நம்முடைய சுகாதாரத்துறை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. சென்னை, கோவை மற்றும் வேலூர் இன்னும் சில மாவட்டங்கள் உட்பட பத்து மாவட்டங்களிலே இந்த டெங்கு பரவல் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை தொடர்ந்து சில நாட்களாக தொடர்ந்து அதிகப்படியான வெப்பமும் நிலவி வருகிறது. காற்று நிமித்தமாகவும் அதிகப்படியான தட்பவெட்ப நிலையினுடைய திடீர் மாற்றத்தை நிமித்தமாகவும் இந்த கால சூழ்நிலையும் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அடிக்கடி பெய்து வருகிற சிறிய மழையும் மாத்திரமல்ல, திடீரென அடிக்கின்ற வெப்பநிலையோடு கூடிய வெயிலும் கூட இப்படிப்பட்ட பாதிப்புகளை பலவீனங்களை ஏற்படுத்துகிறதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே மாறி வருகிற இந்த தட்பவெட்ப நிலையினாலே உண்டாகிற இந்த கொடூரமான காய்ச்சலில் இருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட, பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைந்து வீடு திரும்ப மட்டுமல்ல, இந்த டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எந்த ஒருவரிடம் இருந்து மற்றவர்களுக்கு இது பரவாதிருக்க, பாதிக்கப்பட்டிருக்கிற பத்து மாவட்டங்களிலும் கர்த்தர் மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற சுகவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய கர்த்தருடைய தழும்புகளால் சுகம் உண்டாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் ஆங்காங்கே சில இடங்களிலே கொள்ளை நோய்கள் பரவி வருகிற அதே சூழ்நிலையில் தமிழகத்தில் தற்போது அதிகரித்து வருகிற டெங்கு காய்ச்சலுடைய தீவிரம் கட்டுப்படுத்தப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக தென்மேற்கு பருவ மழையை அடுத்து தட்பவெட்ப சூழ்நிலையின் திடீர் மாற்றங்கள் காரணமாகவும் ஆங்காங்கே தேங்கி நிற்கிற நீரிலிருந்து உருவாகிற கொசுக்கள் நிமித்தமாக உண்டாகிற இந்த டெங்கு காய்ச்சலினாலே ஆண்டவரே பத்து மாவட்டங்களிலே ஆண்டவரே பரவி வருகிற இந்த தீவிர காரியத்தை ஆண்டவரே உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த தீவிரமான பரவல் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட டெங்கு காய்ச்சலினாலே ஒவ்வொரு நாளும் ஐம்பது பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில் சுகவீனப்பட்டு ஆண்டவரே குறிப்பாக டெங்கு காய்ச்சலினாலே பாதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த நோயின் தாக்கம் ஆண்டவரே மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைந்து வீடு திரும்ப ஜெபிக்கிறோம். பரிபூர்ண சுகம் உண்டாகட்டும். உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொன்ன வார்த்தையின்படியே இப்பொழுதும் ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆணிப்பட்ட கரத்தினாலே தொட்டு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிட ஜெபிக்கிறோம். மீண்டும் இந்த தீவிரம் அதிகரிக்காமல் இருக்க ஆண்டவரே பாதிக்கப்பட்டிருக்கிற மாவட்டங்களிலே ஒரு பரிபூரண சுகம் உண்டாக ஜனங்களுக்கு நாங்கள் உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த டெங்கு காய்ச்சலுடைய தீவிரம் கட்டுப்படுத்தப்பட்டு மக்கள் இயல்பாக தங்களுடைய காரியங்களை செய்ய கிருபை கூர்ந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.